வந்தாரா
கிட்டார அலம்பெடுத்து முழநீல சொரம்பெடுத்து கிட்டார கல்லி போட்டச்சு கிட்டாரம் போட்டானா கிட்டாரம் போட்டானா அத்தான பார்த்து அசந்து போய்
அத்தான பார்த்து அத்தனை போய் நின்னாரா.
குண்டூசி போல ரெண்டு கண்கள் உள்ளவளா, இன்னைக்கு காணாம ஏனாம என்ன கொண்டவளா. இவ கண்டாங்கி சேலத்தானே கைகாரிய, இவ கண்டாங்கி சேலத்தானே கைகாரிய, ஆனாலும் வேணாலும் அட அள்ளி கொள்ளுங்க. தம்பி வணக்கம்.
அக்கா வணக்கம்க்கா.
அதே தம்பி வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
பால் சாப்பிட்றீங்களா? இல்ல பழம் சாப்பிட்றீங்களா?
அட எங்க இருக்கியா? பால் எங்கயா? பழம் எங்க இருக்கு? பால் எங்க இருக்கு?
எல்லாம் கொடுத்தாங்களே, குடிச்சல இல்லையா?
அதெல்லாம் இல்லைண்ணே, அதுக்குள்ளதான் மழை வந்து வெளியில ஓடியா.
ஆ ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமையா, உனக்கு இருக்கா, சொல்ல இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, உள்ள இருக்கா, நடுப்புற இருக்கா?
ஏ
அட வீணா பட மேல, வெறும் மேல, நாட்டத்தை மேல, முள்ள மாதிரி மேல, புடிச்சக்கு மேல, வாங்கி மேல, பொறுக்கு மேல, குட்டிக்கார மேல.
பேசு
உங்க நாட்டம் டீச்சர் ஒண்டர்ஃபுல்.
பேசி முடிச்சிட்டீங்களா? ஐயா போதுமணி, பேசி முடிச்சிட்டீங்களா?
ஏன்
ஒரு ஆம்பளை பத்தி இருக்கிறியே, உனக்கு அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, உரமணிக்கா ஒதுங்கி இருக்கிற விருந்தாளிக்கு பிறந்தவள உனக்கு எவ்வளவு அதப்பு இருக்கு? தன்னுடைய குடும்பத்துக்காகவே மாடா உழைச்சு மாண்டு போற மாதிரி ஆம்பளை சிங்கம். அவனுக்கு வீரம் இருக்கலாம், ரோசா இருக்கலாம், சூடு இருக்கலாம், சொர்ணம் இருக்கலாம், ரப்பு இருக்கலாம், ராங்கு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். யா புருஷன் எப்படா வேலைக்கு போவான்? அவனுக்கு எந்திரிச்சு டாட்டா காமிச்சிட்டு கட்டில மல்லாக்க படுத்துக்கிட்டு டிவியை போட்டுக்கிட்டு ரிமோட்டை புழுக்கு புழுக்கு நமக்கு நம்பரை புள்ள அடிச்சுக்கிட்டு நாகினி நந்தினி கண்டிங் கோத்தாயிரணி ஒருத்தாண்டி டீ கடை சட்டின்னு பார்த்துக்கிட்டு ஏபி பிள்ளை ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் பொம்பளை உனக்கு இவ்வளவு அதப்பா? முத ஆம்பளைக்கு மரியாதை பஸ்.
நீ மரியாதை கொடுத்தா நான் மரியாதை.
யாரு
ஹலோ
முத ஆம்பளைக்கு மரியாதை பஸ் மானே?
ஹலோ, இன்னும் கொஞ்சம். ஆமா, மழை இல்லை, இது வந்து மழையோட பூச்சு, இது காத்துதான், மழை ஒண்ணும் இல்லை.
மழைலாம் வராது, உட்காருங்கக்கா. நாங்க வந்துட்டோம்ல, நாங்க வந்துட்டோம்னாலே வந்த மழையும் போயிடும், வராது.
எல்லாருமே உட்காருங்க. நம்ம என்ன மண்ணா கரைஞ்சு போறதுக்கு? கொஞ்ச நேரம் நீங்க உட்கார்ந்து தான் நாங்க நினைக்க முடியும்.
எங்க காடு, ஆமா ஆமா, எங்க காடு பார்த்தாலே எங்க மழை வராது, ஒண்ணும் வராது.
நாங்களே ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாம உட்காருங்க. அக்கா உட்காருக்கா. ஐயோ பிள்ளைங்க எல்லாம் போகுது.
ஏன் எல்லாம் கிளம்புறீங்க எப்படி? ஆனா நல்ல ரசிகரியா எப்படி உணர்ந்து அந்த மானம் அக்கா மழை வராது. அப்படி மழை வரமுன்னா அந்த யாகசாலைக்கு உள்ள உட்காந்துருங்க. மழைக்கு அப்புறம் வந்து வந்துடலாம். அதனால யாரும் எஞ்சி வீட்டுக்கு போகாதீங்க.
ஒண்ணும் மழை கிடையாது, எல்லாருமே உட்காந்துருங்க.
ஆமா, ஏன்னா எங்க அண்ணன் தங்க கிருஷ்ணமூர்த்தி என்ன அருமையான பக்க நடிகரை போட்டிருக்காங்க.
உங்களை நம்பி தான் நாங்க வந்திருக்கோம்.
எல்லாம் இருந்து சிறப்பிச்சு கொடுங்க. மழையெல்லாம் வராது. நாங்க வந்துட்டோம்னாலே வந்த மழையும் போயிடும், வராது. ஏன் கவலைப்படுறீங்க?
கொஞ்ச நேரம் உட்காருங்க.
ஆமா, ஏன்னா.